யார் இந்த மரிய ஜெனிஃபர்? கன்னியாகுமரியை கலக்கும் சீமான் தங்கைங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். மரிய ஜெனிஃபர் அவர்களுடைய பின்னணி என்னங்கிறத தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு பல ஆண்ட கட்சிகள் இருந்தாலும் கூட, மற்றவையெல்லாம் அவங்களோட கூட்டணியில் இருந்தாலும் கூட, நாங்கள் எப்போதும் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசி வருகிறார். அதே போல தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் தனித்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்துட்டாருங்க. ஸோ நாற்பத்தி இரண்டு வயதாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோவை காருண்யா பல்கலைக்கழகத்தில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க. சென்னையில் இருக்க ஐசிஎஃப்ஏ கல்லூரியில் எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்காங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் விற்பனை மற்றும் வணிக அபிவிருத்தி அதிகாரியாக வந்து பதினேழு ஆண்டு காலம் பணியாற்றியிருக்காங்க மரிய ஜெனிஃபர் அவங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட வெளிநாடுகளிலும் இவங்க வேலை பார்த்துருக்காங்க. மாதந்தோறும் உதாரணமாக நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னாலும் எப்படியும் லட்சக்கணக்கில் அவங்க ஊதியம் பெற்றுட்டு இருந்திருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி ஊதியம் பெற்றிருந்தவங்க நம் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிச்சயம் ஏதாவது ஒன்று செய்தாகணும். குறிப்பாக கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகள் கண்ணெதிரே இப்படி நடப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உண்மையாகவே மக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சியாக அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தென்பட அந்த கட்சியில் இணைந்து அல்லும் பகலும் அந்த தொகுதிக்காக அவங்க உழைத்து இப்போ கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா களம் காண்றாங்க. வேலை, ஊதியம் அப்படின்னு சொல்லி மற்ற எல்லா விஷயமும் வெளிநாட்டு வாழ்க்கை முத கொண்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தான் இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் களத்தில் இறங்கியிருக்காங்க. அவருடைய கணவரும் வந்து பார்த்திங்கன்னா பிஇ எம்பிஏ படிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று குழந்தைகள் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்லையும் கூட அவங்க தொடர்ச்சியாக தீவிர அரசியல் களம் காண்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வென்று நம்மளுடைய கனிம வள கொள்ளைக்கு எதிராக நம்ம நிச்சயம் நிற்க வேண்டும்ங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியில் காங்கிரஸ் வந்து ரொம்ப வலிமையான அந்த இடத்துல இருக்கிறது. இது நிச்சயம் அங்கே அங்கே இருக்க அரசியல் களம் புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரே அடியாக எதிராக மற்ற எந்த கட்சியும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்து வலிமையான வாக்குகளை அந்த இடத்துல பெற்றுட்டு வராங்க. நிறைய மக்களுடைய நன்மதிப்பையும் பெற்றுட்டு வந்திருக்காங்க. அதனால் காங்கிரஸ், பாஜக அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்துடைய கடைக்கோடி தொகுதியாக இருக்க இந்த கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்கு நாகர்கோயில், பத்மநாபபுரம், குளச்சல், விளவங்கோடு, கன்னியாகுமரி, கிள்ளியூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வர இருக்கு. இது திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் விஜய் வசந்த் தான் போட்டி போடுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் இதுவரைக்கும் முன்பே அவர் தான் இருக்கார். அவர் இதுவரைக்கும் இருந்து என்ன செய்தாருங்கிற ஒரே ஒரு கேள்விக்கு முடிந்தால் காங்கிரஸ் ஆட்கள் பதில் சொல்லட்டும். இப்போ வர இருக்கிற மரிய ஜெனிஃபர் அவர்கள் மொத்த கனிம வள கொள்ளையை நிறுத்துவாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்மால் நிச்சயம் உறுதி சொல்ல முடியும். எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க இறங்கி தடுப்பாங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர்களுக்கான பின்னணி விளக்கம் நம்ம கொடுத்துட்டோம். இவர்களை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திமுக திராவிட சங்கிகள் எல்லாருமே என்ன சொல்கிறதுனா, டம்மி வேட்பாளர் நிறுத்திட்டு காசு பார்த்துட்டு இருக்காரு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு. காசு பார்க்கணுன்னா இவங்க சம்பாதிக்கிற காசை வச்சு இவங்க நல்லா வாழலாமே, எதுக்கு அதெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே மண்ணுக்கும் மக்களுக்குமாக அவங்க உழைக்கணும்? இவர்களை டம்மி வேட்பாளர்கள்னு சொல்கிறதுக்கு கூச்சமாக இல்லையான்ட்டு நிறைய கேள்விகள் கேட்க தோணுகிறது. பரவாயில்ல, அவங்க என்ன பண்ணாலும் இந்த மாதிரி அவதூறை வீசுவாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். நம்ம தொடர்ச்சியாக களம் காணுவோம். மரிய ஜெனிஃபர் அவர்கள் வெற்றி பெற அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உழைக்கணுங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். சகோதரிக்கு வாழ்த்துக்கள்.